கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் ஆலம் விழுதுகள் அறக்கட்டளை சார்பில் விருந்தின் பேரில் அன்னதான திட்டம் துவக்க விழா அறக்கட்டளையின் நிறுவனர் மீனா ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. அறக்கட்டளையின் சார்பாக ஏழை குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வி முதல் கல்லூரி வரை இலவச கல்வி பயிற்றுவிப்பது மற்றும் மருத்துவ உதவி செய்வது என பல்வேறு சமூகம் சார்ந்த நலப்பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஆலம் விழுதுகள் அறக்கட்டளை சார்பாக தற்போது ஏழை எளியவர்கள் மற்றும் ஆதரவற்றோர்களுக்கு தினமும் உணவு வழங்கும் வகையில் விருந்தில் வேர் எனும் புதிய அன்னதான திட்டத்தை அறக்கட்டளையின் நிறுவனர் மீனா ஜெயக்குமார் துவக்கி வைத்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆலம் விழுதுகள் அறக்கட்டளை சார்பாக தொடர்ந்து கல்வி உதவி, மருத்துவ உதவி போன்ற சமுதாய நலப்பணிகளை செய்து வருவதாகவும், இதன் ஒரு பகுதியாக விருந்தின் வேரில் எனும் புதிய அன்னதான திட்டத்தை துவக்கியுள்ளதாகவும், தினமும் 100 பேருக்கு என்ற அளவில் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை அலுவலகத்தின் முன்பாக அன்னதானம் வழங்க உள்ளதாக தெரிவித்த அவர், வரும் காலங்களில் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி 500 பேருக்கு தினமும் அன்னதானம் வழங்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாக குறிப்பிட்டார். இதன் துவக்க விழாவில் ரோட்டரி கிளப் அக்ருதி நிர்வாகிகள், ஆலம் விழுதுகள் அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
ஆலம் விழுது மூலமாக இன்னைக்கு ஆடி 18 முன்னிட்டு தினமும், அதாவது இன்னைக்கு மட்டும் கிடையாது, இனிமேல் எவ்வளோ நாள் என்னால் கொடுக்க முடியுமோ தினமும் மண்டே டு சாட்டர்டே 100 பேத்துக்கு தினமும் இலவசமாக உணவு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது 100 பேருங்கிறது 500 பேருக்கு மேலே வரணுங்கிறது தான் எங்களோட ஆசை. டெய்லி கொடுக்குற அளவுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் 100 பேருங்கிறது என்றைக்குமே நிற்க போகிறது கிடையாது. பாப்பநாயக்கன்பாளையத்தில் இருக்க என்னோடய ஆஃபீஸில் இங்கே வச்சுடுவோம். ஆளும் இருக்காங்க கொடுக்கறக்கு. வந்து 12 to 1 நிஜமாக பசின்னு நினைக்கிறவங்க வந்து சாப்பிட்டுட்டு எடுத்து வாங்கிட்டு போங்க.